திருக்குறள் காலத்தைக் கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள் எண் 50. வணக்கம். திருக்குறளின் 50வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது இல்வாழ்க்கை என்னும் அதிகாரத்தின் இறுதி குறள். இவ்வுலகில் அறவழியில் வாழும் இல்லறத்தானின் இறுதிப் பேறு என்ன, அவன் அடையும் நிலை என்ன என்பதை இந்த குறள் எடுத்துரைக்கிறது. இல்வாழ்க்கை என்னும் கடமையைச் சிறப்பாகச் செய்பவன் மனிதனாக மண்ணில் வாழ்ந்தாலும் விண்ணுலகத் தேவர்களுக்குச் சமமான நிலையில் போற்றப்படுவான் என்பதை இக்குறள் பறைசாற்றுகிறது.
வையையுள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இவ்வுலகில் மனிதப் பிறவி எடுத்து குடும்பப் பொறுப்புகளை ஏற்றுள்ள ஒருவன் எப்படி வாழ்ந்தால் அவன் விண்ணுலகத் தேவர்களுக்கு நிகராகப் போற்றப்படுவான் என்ற வள்ளுவர் இந்த இல்லறவியல் அதிகாரத்தை நிறைவு செய்கிறார்.
இல்லறமே சிறந்த அறம் என்றும், அதில் வாழும் முறையே துறவறத்தின் பயனை தரும் என்றும், அவ்வாறு அறவழியில் வாழும் ஒருவன் விண்ணுலகத் தேவர்க்கு சமமாக இவ்வுலக மக்களாலும் மதிக்கப்படுவான் என்றும் வள்ளுவர் இல்வாழ்க்கை என்னும் அதிகாரத்தை மிகவும் மேன்மைப்படுத்தி நிறைவு செய்கிறார்.
உலகில் வாழ வேண்டிய நல்ல நெறியில், அறவழியில் இல்லறத்தை நடத்தி வாழ்பவன் விண்ணுலகில் வாழும் தெய்வங்களுக்குள் வைத்து எண்ணப்படுவான். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துகளைப் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.